அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்பதற்கு முன்பு, நாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய தேவைகளை கேட்பதற்கு முன்பு இந்த நான்கு திக்ருகளையும் ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை அவன் அடுத்தடுத்து பூர்த்தி செய்து தருவான். நாம் கேட்ட துஆக்களை அவன் அங்கீகரிப்பான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த நான்கு திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்கள் கூறக்கூடிய ஒரு விடயம்தான், அதாவது நான் எத்தனையோ தடவை அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டிருக்கின்றேன், என்னுடைய துஆ அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றதா என்று கூட எனக்கு தெரியாது என்று அதிகமான சகோதரர்கள் கூறுகின்றார்கள். இன்னும் நான் போடக்கூடிய வீடியோக்கு கீழே கமெண்ட் செய்கிறார்கள், நான் அதிகமாக துஆ செய்திருக்கின்றேன், ஆனால் எனக்கு ஒன்றும் கிடைத்ததில்லை என்று அதிகமான சகோதரர்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் எந்த அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவான். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். நாம் பொறுமையாக ஒவ்வொரு நாளும் துஆக்களை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஒருபோதும் நம்முடைய துஆக்களை வீணாக்க மாட்டான். நாம் கேட்ட துஆக்களுக்குரிய பதிலை அல்லாஹ் நிச்சயம் வழங்குவான். நாம் முதலாவது ஓதக்கூடிய திக்கர் وَإِلَٰهُكُمْ إِلَٰهُ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ. وَإِلَٰهُكُمْ إِلَٰهُ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ. மேலும் உங்கள் இறைவனே ஒரே இறைவன் தான், அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் என்று வரக்கூடிய இந்த திக்கர் முதலாவது. இரண்டாவது அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம்.
அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். இதனுடைய பொருள் அலிஃப் லாம் மீம் அவன் நித்திய ஜீவன், என்றும் நிலைத்திருப்பவன் என்று பொருள்படக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. மூன்றாவது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்னி அஷ்ஹது அன்னக அன்த அல்லாஹ லா இலாஹ இல்லா அன்தல் அஹது ஸமது அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். மீண்டும் ஒரு முறை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்னி அஷ்ஹது அன்னக அன்த அல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அஹது ஸமது அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுவே, நிச்சயமாக நான் உன்னிடமே நான் வேண்டுகின்றேன், நிச்சயமாக நான் சாட்சி சொல்கிறேன், நீ தான் வணக்கத்திற்கு தகுதியானவன், நீ தனித்தவன், நீ தேவையற்றவன், நீ யாராலும் பெறப்படவும் இல்லை, யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, உனக்கு நிகர் நீ மட்டுமே என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவையும், நான்காவதாக அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்தல் மன்னானு பதீஅ ஸமாவாதி வல் அர்ல் தல் ஜலாலி வல் இக்ராம். மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்தல் மன்னானு பதீஅ ஸமாவாதி வல் அர்ல் தல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹுவே, நீதான் வணக்கத்திற்கு தகுதியானவன், கொடுப்பதில் மகத்தானவன், இன்னும் வானங்களையும் பூமியையும் நீ நிதானமாக படைத்தவன், இன்னும் மகத்துவம் கண்ணியமும் உடையவன் என்று பொருள்படக்கூடிய இந்த நான்கு துஆக்களும் மிக முக்கியமான துஆ. இந்த நான்கு துஆக்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். அல்லாஹினுடைய தன்மைகளை கூறக்கூடியதாக, அல்லாஹினுடைய சிறப்புகளை எடுத்து கூறக்கூடியதாக இந்த துஆக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நான்கு துஆக்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான்.